பாருமா, உனக்கு உட்காரவே தெரியல. ஜனம் உனக்கு சொல்லி தரணுமா? யாராவது வந்து பார்த்தாங்கன்னா நான் தான் உன்னை இப்படி உட்கார வச்சேன்னு என்ன தப்பா நினைப்பாங்க. ஒழுங்கா உட்காரு. ஐயய்யே, இதுக்கு முதல்ல இருந்தது தேவையில்ல, கொலுசு மட்டும் தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி ஒழுங்கா உட்காரல உன்னை நான் குச்சி எடுத்து அடிப்பேன்.
నానా
ఏమిరా
ఇక్కడ చూడు నానా.
నేను చూడరమ్మా படி.
ஏமா இப்ப என்ன சூடா இருக்கு? சூடு சூடுன்ற. முதல்ல நீ என்ன சூடு? ஐயா ஆவுன்னா உங்க அப்பா கூப்பிடாதுமா, அந்த ஆள் சிரிச்சானாவே எனக்கு பயமா இருக்கு. நான் நேற்று பாடத்தை எங்க விட்டேன்? அங்க இருந்து ஆரம்பிக்கிறோம். ஆ ஆ சீயா ஆ ஆ சரிப்பட்டு வராது, நம்மள எங்கேயோ கொண்டு போய் விட்டு பழகுதே. ஆ, நீ புது பாடம். ஆ இம் மா அம்மா சொல்லு பாக்கலாம்.
ఆ అంటే అది కాదు. ఆ ఇన్ బో அன்பு.
ரொம்ப நல்லா இருக்குது, ஆனா வம்பு. ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கலாம், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கலாம்னு வாங்க. உங்ககிட்ட இருந்து பாடத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலையே. ஆ, உனக்கும் பிடிச்சது எனக்கும் பிடிச்சது. ஆ இப்பில் ஆப்பிள் சொல்லு பாக்கலாம்.
అది నాకు ఇష్టం లేదు, మీకు ఇష్టం అంటే నువ్వే తిన్ను.
நானே தின்றதா? பெரிய பெரிய ஐட்டம்லாம் வேணாம், ஒரு சின்ன ஐட்டம். இ லை இலை சொல்லு பார்க்கலாம்.
అది కాదు. ఈ ఇన్ బ ఇం ఇన్బం.
அதை இப்படி கூட சொல்லலாம்.
ఏమి?
இ இம் சை இம்ச.
யோ வாத்தி, நான் அப்ப இருந்த என் ரெண்டு கண்ணால பாத்துக்கிட்டு இருக்கிறேன். என் பொண்ணுக்கு ஏடா கூடத்தனமா எதை எதையோ சொல்லி கொடுக்கிறேன். அவ மெதுவா Tamil கத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அது வாயில எது நுழையுதோ அந்த மாதிரி வார்த்தையா சொல்லி குடியா.
அதைத்தான் முயற்சி பண்றேன், முடியலையே. இந்த பார் புஜ்ஜி, உனக்கு Tamil வருது, ஆனா வரும்போது அங்கங்க அடிபட்டு தட்டு தடி மாதிரி வருது. உனக்கு Tamil பளிர்னு வரணும்னா நான் ஒரு குறள் சொல்லித்தரேன். அந்த குறளை மட்டும் நீ கத்துக்கிட்ட எனக்கு முதல் நீயே வாத்தியார் ஆயிடலாம். பாரு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நானே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டேன். எங்க சொல்லுமா? உனக்கு என்ன டப்பிங்கா பண்ணுவாங்க? நீ தான் சொல்லணும், சத்தமா சொல்லு. அகர. இதோ பாரு, நான் பாக்கிறதுக்கு தான் இப்படி இருப்பேன், ஆனா எனக்கு கோபம் வந்தது ரொம்ப பொல்லாதவன் ஆயிருவேன். நாலு தடவை சொல்லி கொடுப்பேன். நாலு தடவையிலே நீ புரிஞ்சுக்கலனா அஞ்சாவது தடவையும் சொல்லி கொடுப்போம்.
ஏமிரா
గురుగారు కొట్టేశారు.
யோ வாத்தி, கொட்ட ஒத்தையா கொட்ட ஒத்து.
கொட்டலேதய்யா கொட்டலேது. புஜிமா నువ్వు நல்ல பொண்ணு, வழியாத. எங்க அப்பா கண்ணா சிந்திக்கிறியா? எப்ப நீ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டியோ நீ பெரிய ஆள் ஆயிட்டா. இந்த பாரு, நீ மட்டும் பெரிய ஆளானா போதாது, என் மத்த ஸ்டூடெண்ட் பெரிய ஆள் ஆகணும். அதனால நீ என்ன சிந்திக்கிறியோ அதை மத்தவங்க சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லுப்பா.
இந்த ராத்திரி நேரத்துல உங்களுக்கு பதிலா ஒரு பொம்பளை டீச்சர் பாடம் கத்து கொடுத்தா எவ்வளவு நல்லா இருக்கும். ஐயோ,
உங்களை வீராப்புல வீசிட்டோம்னா நாளைக்கு நாமல்ல வருங்காலோட நடக்கணும்.
గురుగారు
மரியாதை என்னமா ஆடுது. உனக்கு நான் மரியாதை எப்படி சொல்லி கொடுத்தேன்? என்னம்மா
మీకన్నా కాల్ మీద కాల్ పట్టి உட்கார்ந்து చెప్పేసినారు.
என்னது கால் மேல கால் போடுறதா? என் காலை என் மேல போடுறதுதான் மரியாதை. உன் காலை என் கால் மேல போட்டா அதுக்கு பேரு வேற. எடு
గురుగారు కొట్టేస్తున్నారు.
கொட்டலேதையா கொட்டலேது.
யோ வாத்தி, எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. அன்னைக்கு நான் குருதட்சணை கொடுக்கும் போது பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு பைசா குறைவா கொடுத்தனே, அத மனசுல வச்சுக்கிட்டு தான் என் பொண்ணுக்கு Tamil கத்து கொடுக்காம தலைமறைவாயிட்டேன். இந்த ஐயா அந்த பதினஞ்சு பைசா.
என்ன பைசா சிவப்பா இருக்குது? திஷ்டி பூசணிகள் எடுத்திய?
யோ வாத்தி,
அது இல்ல புண்ணாக்கு, போற போக்க பார்த்தா உன் பொண்ணு எனக்கு தெலுங்கு சொல்லி கொடுத்துரும் இருக்குது. தப்பி தவறி நான் Tamil பாட ஆரம்பிச்சா கதலெண்ணி விதலாயே அப்படின்னு ஒரு கதையை சொல்லுது. நான் எங்கேயும் உன் வீட்டு பக்கம் வர்றது?
గురుగారు గురుగారు మీరు ఎందుకు గురుగారు ఇంత బాధపడుతున్నారు? ఇనిమే నేనే మీ ఇంటికి వచ్చేస్తాను, మీకెందుకు గొడవ?
பாத்தியா, உன் எதிர்க்கே என்ன குறவா பரவானது. நான் எப்படியா பாடம் நடத்துறது?
யோ வாத்தி, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் வேற நாள் குறிச்சிட்டேன் என் பொண்ணு கல்யாணத்துக்கு.
எதுக்கு?
அதனால நீ என்ன பண்ற, உடனடியா என் பொண்ணை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் ஆரம்பிச்சிடு பாடத்தை. போ,
రండి పోతాము.
வாசல்லையே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
ఏం గురుగారు, మీకు నా మీద ఇష్టం లేదా?
என்ன உன் மேல இஷ்டம் இல்லை நீ எவனா சொல்லுவானா? நீ மட்டும் தமிழ்ல மாట్లాடு, அப்புறம் என் மேல உனக்கும் உன் மேல எனக்கும் இஷ்டம் தன்னால வந்துடும்.
அந்த சல்பட்டா சொன்ன சரியா போச்சு. மாமா மங்கா இங்க.
தப்பா நினைக்காதீங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஏதோ ஐயோ, அப்பன் வெளிய, மக உள்ள, உள்ள வெளிய, சரியான மங்காத்தா குடும்பம் போல இருக்கே.
தத்த தமிழ
மாமு மங்கா வெளியவா, மங்கா வெளியவா, இது அப்படியே தெலுங்குல சொல்லுங்க.
மங்கா பைட்டிக்கிறா, மங்கா பைட்டிக்கிறா.
உங்க அப்பனும் மாமனும் பிளாஸ்டிக் சாமான் ஏலம் போற மாதிரி கூவ ஆரம்பிச்சிட்டானுங்க. கிளம்பு.
என்ன இது இழுப்பு வந்துருச்சா?
சின்ன பாண்டி, Manga my wife, my wife.
yo பாடமா சொல்லி கொடுத்தேன், அதுக்குள்ள பதற.
That's good. மங்சி கம்மியா சின் பாண்டி, இனிமேந்து நீ மங்காக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கணும்னா இவங்க வீட்டுக்கு தான் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கணும். Manga, you follow me.
மாப்பிள்ள நானே கொஞ்ச நேரத்தோட வரப்படாது. என் பொண்ணு எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறா.
ஏங்க, நான் உங்க பொண்ணு மட்டுமா வச்சிருக்கிறேன்? அது இல்லைங்க, சுத்து பட்டு பத்து கிராமத்துக்கு நான் தான் வாத்தியாரு. எத்தனை பொண்ணு கவனிச்சு வர வேண்டியிருக்கு.
கோவிச்சுக்காத வாத்தியாரே, என் பொண்ணுக்கு சீக்கிரமா Tamil கத்து கொடுத்து என் பொண்ணை எவ்வளவு சீக்கிரமா மாப்பிள்ளட்ட ஒப்படைக்கிறனோ அவ்வளவு சீக்கிரமா அந்த பொட்டி என் கைக்கு வந்துரும்.
அது என்ன நகை பொட்டியா?
பொட்டி
சேவிங் செட்டா?
இல்லைங்க, அது வந்து எங்க குடும்ப பொட்டி, பரம்பரை பொட்டி, ஒரே ஒரு பொட்டி. அது என் கைக்கு வந்துருச்சுன்னா நிம்மதி.
ஒருவேளை சவப்பட்டியா என்னமோ, நமக்கு எதுக்கு அது?
அது என்ன தவலுக்கார மாதிரி கையில உர?
உங்க பொண்ணுக்கு பாடம் நடத்த போறேன்ல, இத பத்தி அதுக்கிட்டே சொல்லிக்கிறேன். புஞ்சுமா எவர் வசினார் சூடு.
గురుగారు வந்துட்டார், గురుగారు வந்துட்டார்.
குரியக்காரன் வந்துட்டாரா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓ, நீ குருகார் வந்துட்டாருன்றியா? வாத்தியார் வந்துட்டார் அப்படி செப்பு.
ఓ వాத்தியார் வாத்தியார், பையில தட்டு.
பையில என்ன தட்டா? நான் இன்னும் அந்த நிலைமைக்கு போலையே. ஓ, கையில என்ன கட்டுன்னு கேக்குறியா? அது ஒரு பெரிய கதமா. நேத்து எங்க வீட்டுல இதே மாதிரி தோசைக்கல்ல வச்சு தோசை போட்டேன். தோசைக்கல்ல எண்ணெய் இல்ல, கை என்ன பசியா இருந்தது, வீணா போகுதுன்னு தொடச்சேன், சுட்டுருச்சு.
అయ్యో పావం. వాத்தியார் வாத்தியார், நீங்க காலையில இருந்து பட்டினியா?
காலையில இருந்து பத்தினியா? நான் எப்பவுமே பத்தினி தாமா. ஓ, இன்னைக்கு பூரா நான் பட்னியான்னு கேக்குறியா? ஆமா, பசிக்குது. நீ ஏதாவது வச்சிருக்கியா? என்னது கலர் கலரா ஒரு வித்தியாசமா இருக்கு?
ఇది ఆంధ్ర దోశ గోంగూర చట్నీ.
பாத்தியா, தோசையிலேயே ஆந்திராவுக்கு நமக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. ஆமா, எங்க ஊர்ல குழி பணியாரெல்லாம் இருக்குது, உங்க ஊர்ல அதெல்லாம் இருக்காதே.
ఆ మీ దండ పనికి చాలా బాగుందండి, తినండి.
இதான் கை கெட்டினது வாய் கெட்டலங்கிறது. இப்ப எப்படி திங்கிறது?
కాపురము రెండాయా? ఆహా, నిన్న సచ్చిని. ఆహా,
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை.
மாமா, எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு. உன் பொண்ணு என்னடா நான் Tamil கத்துக்கிறேன் Tamil கத்துக்கிறேன் அந்த சின்ன பாண்டி பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. இந்த ஊர் ஜனங்க என்னன்னா தெலுங்கு கத்துக்கிறேன் தெலுங்கு கத்துக்கிறேன்னு கையில புக்கோட சுத்திட்டு இருக்காங்க. நீ என்னடானா உன் பொண்ணை கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு என் காதுல பூவை சுத்திட்டு இருக்க. இனிமேல் நான் யாரையும் சுத்த விட போறதில்ல, எல்லாரையும் சுட்டு தள்ள போறேன். அடே!
மாப்பிள மாப்பிள மாப்பிள, என்ன சுட்டுடாதீங்க மாப்பிள, சுட்டுடாதீங்க. என்ன சுடணும்னு ஆசை இருந்தா என் பொண்ணு மங்காவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தலை தீபாவளிக்கு துப்பாக்கி வாங்கி தரேன், அதுல சுடுங்க மாப்பிள. இதுல சுட்டு என்ன கொன்னுடாதீங்க மாப்பிள, கொன்னுடாதீங்க.
இந்த ஜுஜுபி வேலை என்கிட்ட வேணாம். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
வேணாம் மாப்பிள.
ஊரை கூட்ட போறேன், பஞ்சாயத்துல இந்த அழுக்கு பெட்டியை நான் உடைக்க போறேன். இது வரைக்கும் இந்த பெட்டிக்குள்ள அடங்கியிருந்த உன்னுடைய மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே பத்து பேருக்கு முன்னாடி சிங்க் சிக்கா சிங்க் டங்கு டக்கா டங்குன்னு தெரிய போகுது. அதுக்கப்புறம் உன் மக மங்கம்மாவை என்ன விட்டா வேற யாரு கட்டிப்பா? ஐயோ, கால்ரா விட மோசமான வியாதியா இருக்கு.
மாப்பிள வெட்டிய விடு மாப்பிள.
ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில்.
மங்கம்மா, என்ன காரியம் பண்ணிட்டம்மா, என்ன காரியம் சேசாவு?
Marudhu, my wife my wife my wife.
அபிட்
மாமா, காதலுக்கு மொழிதான் முக்கியம் நீங்க நினைச்சீங்க. ஆனா அதை விட முக்கியமான பெருசா ஒரு விஷயம் இருக்குன்னு மங்கா என்கிட்ட சொல்லுச்சு. அதை நான் ப்ரூவ் பண்ணி நிரூபிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். மங்கா, நான் செப்டன் கரெக்டா?
అవును నాన్న, బావా చెప్పిన చాలా కరెక్ట్. మామా, అప్ప ఎంగ్ల ఆశీర్వాదం பண்ணுங்க.
அதே வாத்தியாரியா, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
எதுக்கு
ஒண்ணுல, என் புஜ்ஜிக்கு Tamil டியூஷன் சொல்லி கொடுக்கணும்.
என்ன கிண்டலா? நாய் குட்டிக்கெல்லாம் Tamil சொல்லி நானே
ஐயோ, என் புஜ்ஜி வாயில்லா ஜீவன் இல்லைங்க, வாய் இருக்கிற ஜீவன், என் முறை பொண்ணு.
முறப்பண்ணதான் நீ நாயா வளர்க்குறியா? தமிழை நுழைச்சிருவான்.
இதான் எங்க மாமா கடை. இந்த டப்ஸா தான் எங்க மாமா.
வணக்கம்.
இவர் தான் Tamil வாத்தியார்.
வணக்கம்
உங்க மாமா யாரை பாக்குறாருன்னு தெரிய மாட்டேங்குது.
புஜ்ஜி
என்னையா புஜ்ஜி பஜ்ஜின்னு ஹோட்டல் நடத்துறீங்க?
செல்லம்மா புஜ்ஜி.
குழந்தை,
அம்மா அம்மா,
நீங்க உள்ள போங்க, நான் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்துடுறேன்.
అవును, ఈ కొత్త వాళ్ళు
அப்போ இவங்களுக்கு தான் நான் தெலுங்கு சொல்லி தரணுமா?
அவங்க உங்களுக்கு தெலுங்கு சொல்லி கொடுப்பாங்க, நீங்க அவங்களுக்கு Tamil சொல்லி கொடுக்கணும்.
ஆ
எங்க கல்யாணத்துக்கு தடையா இருக்கிறது இந்த பாஷை தான்.
எனக்கே தடையா இருக்கே, உங்களுக்கு இருக்காதா என்ன? சரி சரி, லூப்ல ரெண்டி
రండి. బావా, ఈ కొత్త మనిషి దగ్గర ఏమో చెప్పావే, నాకేమీ అర్థం కాలేదు, చెప్పు.
செப்பியா
செப்பறேன் செப்பறேன். அது ஒண்ணு இல்லம்மா, வாத்தியாரு கொட்டேஸ்தாரு ராசி
ఓ గురుగారు,
பத்தியா எப்படி பிடிச்சிக்கிச்சு அங்கதான் நானு. என்னம்மா பண்ணன?
ఇది గురు నమస్కారం అండి.
எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யாண்டி.
சின்ன பாண்டி,
இல்ல தெலுங்குடி, தெலுங்கு.
my wife my wife.
வாத்தி, இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கே பாடத்தை ஆரம்பிச்சிருங்க. இந்தாங்க தட்சணை. பதினோரு ரூபாய்க்கு பதினஞ்சு காசு குறைவா இருக்கு.
என்ன கமர் கட்டு வாங்கி சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இல்ல வாத்தி, உங்க வாயால Tamil சொல்லி கொடுத்து அதை என் பொண்ணு வாயால பேசுறத என் காதால கேட்கணும், அதை என் மாப்பிளை கண்ணால பார்க்கணும். அந்த பச்சை மண்ணு கழுத்துல மூணு முடிச்சு போடுறது உங்க கையில தான் இருக்கு.
என் கையில கொடுத்துட்டீங்கல்ல, கட்டிடுறேன் விடுங்க.
சின்ன பாண்டி,
உங்களை கட்ட வைக்கிறேன், கட்ட வைக்கிறேன்.
my wife my wife.